புலர்ந்த இனிய காலை பொழுதினிலே, ஹிங்குல் ஓயா ஆற்றங்கரையினிலே, பசுமை நிறைந்த புத்தரையினிலே ஆவலுடன் காத்திருக்கும் என் அருமை நெஞ்சங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் எங்களை பார்த்து குறிப்பிடுகின்ற அந்த வழிகாட்டலை நாங்கள் நிறைவு செய்கின்ற மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும்.
அல் வதூத், அர் ரஹ்மான் என்ற அல்லாவின் உயர்ந்த திருநாமங்களில் ரெண்டு சொற்களை பயன்படுத்தியிருக்கிறான் குடும்பம் என்ற சுவன நிறுவனத்தை அழகுபடுத்துவதற்காக. அழகிருந்தால் என்ன வறுமை, பணம் இருந்தால் என்ன வறுமை, அந்தஸ்து இருந்தால் என்ன வறுமை? அல்லாஹுடைய தூதர் சொன்ன வறுமை வீட்டுக்குள் கண் குளிர்ச்சி என்ற அந்த மிகப்பெரிய நிம்மதி என்ற அருள் இழந்து போய்விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
என்னுடைய வழிகாட்டல் ஹுதா வரும், அதனை பின்பற்றுகின்றவர்களுக்கு லா ஹௌஃபுன் வலா ஹுஸ்னுன், கவலையும் கிடையாது பயமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தீன் சொல்லித் தருகிறது, இறை தூதர் சொல்லித் தந்தார். ஒரு புது பொது விளக்கு எரிகிறது, அதனை அணைப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறது. ஆனால் நீ அதை அணைக்காது வந்தால் அணைக்கும் வரையில் அல்லாஹ்வுடைய மலாய்க்காமார்கள் உன்னை சபிக்கிறார்கள், அது அணைக்கப்படும் வரையில் என்று.
ஜோதி நபியை புகழ்ந்திடுவோம், மன்னார் வழியில் வாழ்ந்திடுவோம். அகிலம் புகழும் உத்தம நபிக்கு உண்மை ஸலவாத் கூறிடுவோம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ்.
كان أجلنا كارفا جوالنا من حياتنا، كان أجلنا كارفا جوالنا من حياتنا، لا تجي مرابنا مولم الأيام منا மூலம் ليامي.
கோபுரத்தில் கூடு கட்டி வாழ்ந்த மாடப்புறாக்கள் குப்பை மேட்டினிலே கூடு கட்ட துணிந்த போது சிம்மாசனத்தில் இருந்த சமூகம் சும்மா தரையில் குந்தி கிடக்கிறது. தலையில் கிரீடம் அமைந்த சமூகம், தலையில் கிரீடம் அணிந்த சமூகம் இடுப்பில் கோவணத்திற்காய் தவிக்கிறது, துண்டு கோவணத்துக்காய் ஏங்கி தவிக்கிறது. நீதிக்கு குரல் கொடுத்து நேர்மையாய் வாழ்ந்த சமூகம் சொச்சங்களுக்கு ஆசைப்பட்டு இச்சைகளுக்கு அடிமைப்பட்டதனால் துணிந்து எதிரியை தட்டி கேட்ட சமூகம் குனிந்து அவனுக்கு மாலையிட கற்றுக்கொண்டது.
அல்லாஹ்வுடைய தீனை சுமந்த சமூகம். இந்த சமூகத்தை அல்லாஹ் பாராட்டுற இடங்கள் எல்லாம் பணியைத்தான் சொல்றான். குந்தும் ஹைர உம்மா, நீங்க தான் சிறந்த சமூகம். ஏனென்றா பணி செய்றீங்க. தாமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ தூமினூன பில்லாஹ், நன்மை ஏவி தீமையை இல்லாமல் செய்து நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறீர்கள். வ கதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்தன் வசத்தா, நடுநிலையான உம்மத்து நீங்க. ஏன் என்ன செய்றீங்க? லி தகூனு ஷுஹதா அலன் நாஸ், மனித சமூகத்துக்கு எடுத்துக்காட்டாக வாழுகிறீர்கள். சமூகத்தில் இருக்கிறவங்களோட எண்ணத்துக்கு அன்பு தேவையில்லாத வேலை தானே அது. ஊற்றுளுக்கே வராத அன்பு உலகத்துக்கு என்னத்துக்கு? அப்படித்தான் இன்றைய சமூகம் வாழுகிறது. ஆனால் அந்த சமூகத்தை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். இந்த மொத்த சமூகமும் அன்பினாலும் சகோதரத்துவத்தினாலும் இறுக பிணைக்கப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான சமூகமாக மாற வேண்டும். அப்படி ஒரு சமூகத்தை உருவாக்குவதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். எனவே ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டிய சமூகம் இது. சீரழிந்து கொண்டிருப்பதை பார்த்து பார்த்து கொண்டு நன்றாக உண்டு விட்டு கழித்து விட்டு நாங்கள் தூங்கி எழும்பி எங்கட வேலை இருக்குது என்று வாழேலுமா? வாழேலுமா? அப்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா எங்காவது அனுமதி தந்திருந்தால் அதனை தயவு செய்து எனக்கும் காட்டுங்கள்.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم.